அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான ஒரு பைரவ வழிபாடு இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்க, உங்கள் குடும்பத்தின் எதிர்காலம் சிறப்பாக இருக்க, எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓட, துரோகிகளை அடையாளம் கண்டு நீங்கள் விலகி போக ஒரு அற்புதமான பைரவ வழிபாடு அதிசக்தி வாய்ந்த கார்த்திகை மாதத்தின் மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமை மிக மிக எளிமையான முறையில் வீட்டில் எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். முழுமையாக கேட்டு விருப்பமுள்ளோர் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டு நாம் 2 வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறோம். தினம் ஒரு மந்திரம் 2025. இந்த குழுவில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலையில் சொல்ல வேண்டிய மந்திரம், இரவு சொல்ல வேண்டிய மந்திரம், அன்றைய நாளின் ராசி பலன், அன்றைய நாளின் நல்ல நேரம், ராகு காலம், திதி, நட்சத்திரம் மற்றும் உங்கள் வீட்டில் தெய்வத்துக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிற குறிப்புகள் தினமும் வாட்ஸ்அப்பில் பகிரப்படும். அது போக ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை மிக எளிமையாக வீட்டில் செய்யணும், குடும்பத்தின் நன்மைக்காக. இது அத்துணையுமே இந்த ஒரு குழுவில் வருடம் முழுவதும் வழிகாட்டப்படும். அதே மாதிரி பணவசிய பயிற்சி 2025 அப்படிங்கிற குழு, இந்த குழுவில் ஒவ்வொரு மாதத்தின் கிரகத்தினுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு 21 அதிசக்தி வாய்ந்த பணவசிய குறிப்புகள் சொல்லித்தரப்படும். வருடம் முழுவதும் ஒவ்வொரு மாதமும் 21 குறிப்புகள் குபேர வசியம் ஏற்படுவதற்கு. இந்த இரண்டு குழுவில் சேரக்கூடியவர்களுக்கு 2025ஆம் ஆண்டின் குலதெய்வத்தின் அற்புதமான ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். இந்த குழுவில் சேரும் வழிமுறைகள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது உங்கள் பேர் டைப் பண்ணி அனுப்புங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த இரண்டு குழுக்கள் பற்றிய முழு விவரத்தை தருகின்றேன். இந்த பூஜையை, பைரவ பூஜையை செய்யக்கூடிய தேதி 8/12/2024, கார்த்திகை 23 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 8 மணிக்கு மேலே அஷ்டமி திதி தொடங்குகின்றது. எனவே இந்த பூஜையை காலை 8 மணியிலிருந்து 8:45க்குள் செய்யலாம், அல்லது காலை 10:45 11:45க்குள்ள செய்யலாம், அல்லது நண்பகல் 1:30 2:30க்குள்ள செய்யலாம், அல்லது மாலை 6 மணியிலிருந்து இரவு 9:30 மணிக்குள்ள இந்த எளிமையான பூஜையை செய்யலாம். இந்த பூஜையை செய்யறதுக்கு உங்கள் வீட்டில் பைரவருடைய படம், சிலை இருக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தால் அதற்கு முன்பாக செய்யுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, சிவன் படம் இருந்தால் கூட போதும். அதற்கு முன்பாக அல்லது லிங்கத்திற்கு முன்பாக அல்லது விளக்கு மட்டும் வைத்தினாவது இந்த அற்புதமான 5 தீப வழிபாடுகளை செய்யுங்கள். அற்புதமான வழிபாடு, 5 தீபங்கள் ஏற்றணும். நான் சொன்ன நேரத்தில் என்ன செய்கிறீங்கன்னா 5 விளக்குகள் எடுத்துக்கோங்க. அந்த விளக்குகளில் நம்ம ஆனந்த ஒளி அறக்கட்டளை தயாரித்து தரும் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் எண்ணெய் இருந்தால் இந்த 5 விளக்குலையும் அந்த எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அந்த எண்ணெய் இல்லைன்னா 2 விளக்குல நல்லெண்ணெயும் மீதி 3 விளக்குல நெய்யும் ஊற்றணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மொத்தம் 5 விளக்குகள் வடக்கு திசை நோக்கி எரியிற மாதிரி வைக்கணும். பைரவர் படத்துக்கு முன்பாகவோ அல்லது சிவன் படத்துக்கு முன்பாகவோ அல்லது லிங்கத்துக்கு முன்பாகவோ அல்லது சுவாமி படத்துக்கு முன்பாகவோ 5 விளக்குகள் வடக்கு திசை நோக்கி எரியிற மாதிரி இருக்கணும். நம்மளுடைய ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் 5லையும் அந்த எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் 2 விளக்குலையும் மீதி 3 விளக்குல நெய் ஊற்றி மொத்தம் 5 தீபங்கள், இதை தான் பஞ்ச தீபம்னு சொல்றாங்க. இந்த 5 தீபங்களை ஏற்றி பைரவருக்கு உப்பு கலக்காத தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக வைக்கணும். கூடுதலாக இன்னொரு குறிப்பு தரேன். இந்த 5 விளக்குகள் ஏற்றுறீங்க இல்லையா, அதில் ஏதாவது ஒரு விளக்கில் 27 மிளகுகள், அதனுடைய எண்ணெயில் 27 மிளகுகளை போட்டு தீபம் ஏற்றுங்க. எல்லாம் தயார் பண்ணியாச்சு, நெய்வேத்தியம் வச்சாச்சு. அர்ச்சனைக்கு செவ்வரளி பூக்களை பயன்படுத்துங்க. 27 முறை நான் சொல்லும் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் நமோ பைரவாய நமக, ஓம் நமோ பைரவாய நமக, ஓம் நமோ பைரவாய நமகன்னு 27 முறை சொல்லி முழு பக்தியோடு பைரவரை கூப்பிடுங்கள். பைரவர் உடனே ஓடோடி வந்து அருளை வாரி வழங்குவார். அற்புதமான வழிபாடு. மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு தூபதீபம் காட்டிட்டு வழிபாட்டை நிறைவு செய்து அந்த நைவேத்தியத்தை எடுத்துக்கோங்க. அந்த விளக்குகள் ஒரு மணி நேரம் எரியட்டும். குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் எரிந்தால் கூட போதும். அதன் பிறகு அந்த விளக்குகளை எங்கே எடுத்து வைக்கணுமோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 27 மிளகுகள் போட்டிங்கல்ல, அதை எடுத்து சாம்பிராணியோட கலந்து சாம்பிராணி தூபம் போட்டுடலாம். அல்லது அந்த மிளகுகள் அப்புறப்படுத்துறதா இருந்தாலும் அப்புறப்படுத்திக்கலாம். இந்த எளிமையான வழிபாட்டை செய்து பைரவரின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்று ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான ஆன்மீக வழிகாட்டுதலை செய்து கொண்டிருக்கும் நமது ஆனந்தொலி ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அன்பு தகவல், அடியேனுடைய 34 ஆண்டுகால ஆன்மீக வாழ்க்கை. இந்த 34 ஆண்டு காலம் எத்தனையோ வேத மந்திரங்கள் சொல்லியிருப்பேன், எத்தனையோ குருமார்களை பார்த்துருப்பேன், எத்தனையோ பேருக்கு தீட்சை கொடுத்துருப்பேன், நானும் தீட்சை வாங்கியிருப்பேன். என்னுடைய இந்த ஆன்மீக மந்திர உபதேசங்களை கணக்கில் கொண்டு ஒரு தீப எண்ணெய் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். கடந்த ஒரு 10 நாட்களாக மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய். இந்த எண்ணெய் வாங்கி விளக்கேற்றிருக்கக்கூடிய சகோதரிகள், சுவாமி இந்த எண்ணெய் ரொம்ப அற்புதமாக இருக்குது, வீட்டில் தெய்வீகமாக இருக்குது, இந்த எண்ணெய் ஊற்றியதுலேருந்து நாங்கள் நினைச்ச காரியம் நடந்துகிட்ருக்கு, இந்த எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவதிலிருந்து வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு வெகுவாக உங்களது அனுபவங்களை பகிர்ந்துக்கிறீங்க வாட்ஸ்அப் மூலமாக. ரொம்ப மகிழ்ச்சி. மேலும் பயன்படுத்திட்டே வாங்க. தொடர்ந்து இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த தான் முழு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் என்பது நெய் மற்றும் நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 தெய்வ வசிய பொருட்களை விகிதாச்சார அடிப்படையில் கலந்து அதை 90 மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் அடியேனே சொல்லி உயிரூட்டி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஒவ்வொரு நாளும் அதிக அளவு எண்ணெய்கள் நம்ம மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். மேலும் ஆனந்த ஒளி அறக்கட்டளை அன்ன சேவா ஹெல்த் மிக்ஸ் அப்படிங்கிற 29 ஊட்டச்சத்து பொருட்களை கொண்டு தயாரித்த சத்துமாவையும் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி பெண்களின் முகம் தெய்வீகமாக இருக்க பெண் குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை பயன்படுத்தக்கூடிய வரலட்சுமி பூசு மஞ்சள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த பொருட்களின் விற்பனை மூலம் எங்களுக்கு கிடைக்கும் தொகை அன்னதானத்திற்காக செலவு செய்யப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். இறுதியாக ஒரு தகவல், 8/12/2024 அன்று பைரவர் ஆலயம் சென்று வழிபாடு செய்ய உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் போய் வழிபாடு பண்ணுங்க. அந்த பைரவர் ஆலயத்தில் நமது ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சால் நீங்கள் கேட்ட வரம் கிடைக்கும். இந்த தீப எண்ணெய் இன்னும் நீங்கள் வாங்கலையா பரவாயில்ல, நெய் ஊற்றி பைரவருக்கு விளக்கேற்றிட்டு வாங்க. அன்னைக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.